ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து திருந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஒரு புது பிளேயருக்கு, யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு புறம் வந்து என்னதான் இவர் மேலே விமர்சனத்தெல்லாம் வந்து முன் வச்சாலும் நம்ம தலை dhoni மேலே அவருடைய அந்த ஒரு கீப்பிங் ஸ்டைலுக்கு முன்னாடி, அவருடைய அந்த கீப்பிங் ஃபாஸ்ட்டாக அவர் வந்து அவர் செயல்படுறதுக்கு முன்னாடி எந்த கீப்பருமே இப்போ இருக்க யங் பிளேயர்ஸ் யாருமே வந்து ஈடு இணை ஆகவே முடியாது. அந்த மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கும். சிஎஸ்கேவுக்கும் லக்னோவுக்கும் இடையான போட்டி, அதில் பார்த்தீங்கன்னா டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தலை வந்து சொல்லியிருப்பார். இப்போ இந்த கேமில் லக்னோ சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா மார்க்ராம் வந்து ஆறு ரனில் அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தாலுமே கூட மிச்சல் மார்ஷ் வந்து முப்பது ரன் அடிச்சிருப்பார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிக்கோல்ஸ் பூரன் வந்து ஒன்பது பந்தில் எட்டு ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பார். ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பார், அவ்வளோதான். பெருசாக வேறு எதுவும் அவர் வந்து பண்ணலை, அவுட் ஆயிருப்பார். ஜென்ரலாக வந்து இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து பூரன் வந்து கம்மியான ரனில் ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகிட்டார் அப்படின்னா ஆப்போனண்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுறாங்க அப்படின்னு. ஏன்னா லக்னோவுடைய பெரிய ஒரு நம்பிக்கையாக வந்து பூரன் தான் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட பூரன் எட்டு ரனில் அவுட் ஆனாலுமே கூட பண்ட் வந்து இந்த கேம் மூலமாக நல்ல ஃபார்முக்கு வந்திருக்காருன்னு சொல்லலாம். நாற்பத்தி ஒன்பது பந்தில் அறுபத்தி மூணு ரன்னு, நாலு ஃபோரு நாலு சிக்ஸ்னு வந்து அடிச்சிருப்பாரு. ஆயுஷ் பதோனி இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பாரு. அப்துல் சமத் வந்து இருபது ரன் அடிச்சிருப்பாரு. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு தட்டு தடுமாறி இருபது ஓவரில் நூற்றி அறுபத்தி ஆறு ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. இப்போ ஸ்கோர் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. இதை பார்த்தாலே வந்து நமக்கு வந்து தெரிய வருது, பூரன் வந்து மட்டும் வந்து நல்ல ஃபார்மில் ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே அடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக இரநூறுக்கு மேலே வந்து போயிருந்திருக்கலாம். பூரனோட ஸ்பெஷல் என்னென்னா ஆரம்பத்திலே நல்லா ரன்களை அடித்து கொடுத்துட்டு போயிடுவார். இல்லை கடைசி நேரம்னா அவரே களமிறங்கி அடிச்சிருவார். அப்போ வந்து மற்ற பேட்டர்ஸை ப்ரெஷர் இல்லாமல் வச்சுப்பார். இப்போ பூரன் அவுட் ஆனதுனால அவருக்கு பிறகு வந்த எல்லா பேட்டர்ஸுமே வந்து பயங்கர ப்ரெஷரோட தான் வந்திருப்பாங்க. அந்த வகையில் வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ரெண்டு சம்பவத்தை வந்து தலை dhoni இந்த மேட்ச்சில் வந்து பண்ணியிருப்பார். முதல் சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் பதோனி அவரை வந்து dhoni வந்து ஸ்டம்பிங் முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். இந்த ஆயுஷ் பதோனிக்கு இந்த கேமில் வந்து ரெண்டு லக்கு வந்து அடிச்சிருக்கும். ஒரு லக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவுட் ஆயிருப்பார், பட் அது வந்து நோ பால் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார், ரிவ்யூவில் வந்து அவர் வந்து தப்பிச்சிருப்பார். அப்போ ரெண்டு முறை இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கும். ஆனாலுமே கூட வந்து மூணாவது வாய்ப்பாக தலை dhoni கிட்ட வந்து மாட்டிட்டார். ஜடேஜாவுடைய ஓவரில் வந்து இறங்கி வந்து அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். அப்போ வந்து தலை dhoni வந்து பாலை பிடிச்சி, உலகத்திலே ஃபாஸ்ட்டான ஒரு கீப்பர் கையில் பால் போணுச்சுன்னா என்ன நடக்கும்? ஸோ ஸ்டம்பிங் முறையில் ஆயுஷ் பதோனியை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அதே மாதிரி ஃபீல்டிங் டிஸ்மிஸல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிக பேரை வந்து அவ ஆட்டமிழக்க செஞ்சது, அதாவது வந்து கீப்பிங் நின்று கேட்ச் பிடிச்சது, ஸ்டம்பிங் பண்ணது, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து மோஸ்ட் டிஸ்மிஸல் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஐபிஎல் எடுத்துக்கிட்டோன்னா இரநூத்தி ஒரு முறை dhoni வந்து ஆப்போனன்ட் பேட்ஸ்மேனை ஆட்டமிழக்க வச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல தினேஷ் கார்த்திக் இருக்கார், அவர் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு முறை. மூணாவது இடத்துல ஏபி டிவில்லியர்ஸ் நூற்றி இருபத்தி ஆறு முறை. நம்ம முதலிடமான dhoni இடத்த இப்போதைக்கு பிடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா இதில் வந்து நாலாவது இடத்துல ராபின் உத்தப்பா இருக்கார், அஞ்சாவது இடத்துல சஹா இருக்கார், ஆறாவது இடத்துல தான் virat kohli இருக்கார். virat kohli வந்து நூற்றி பதினாறு முறை. அப்போ வந்து கோலி வந்து ஃபீல்டர், மற்ற எல்லாருமே வந்து விக்கெட் கீப்பர்ஸ் தான். ஸோ இவங்க எல்லாருமே வந்து ரிட்டையர் ஆனவங்க. virat kohli யும் வந்து இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேருக்கு மேலே கேட்ச் பிடிச்சி இல்லை ரன் அவுட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் dhoni யை வந்து தோற்கடிக்க முடியும். அந்த வகையில் வந்து இந்த ஒரு விஷயத்தில் dhoni யை யாராலுமே வந்து பீட் பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா முறையான ஒரு சம்பவத்தை தல dhoni வந்து பண்ணியிருப்பாருங்க. கடைசி ஒரு பதினானா வந்து போட்டிருப்பாரு. முதல் பால் போட்டிருப்பாரு, அதில் பண்ட் வந்து ஒரு சிங்கிள் ஆடி கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது பந்து வந்து அப்துல் அப்துல் சமாத்துக்கு வந்து போட்டிருப்பாரு. பால் வந்து ஒயிட் பால் தான். பட் இருந்தாலும் வந்து அப்துல் சமாத் வந்து பண்ட் வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார், அவரால் அவர்கிட்ட ஸ்ட்ரைக்கை கொடுத்துடலான்ட்டு ஒரு ரன் ஓடி இருப்பார். அப்போ ரிஷப் பண்ட் வந்து ஆப்போனன்ட் முனையிலேருந்து வேக வேகமாக வந்து கிரீஸுக்கு வந்திருப்பார். ரிஷப் பண்ட் அவுட் ஆக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. dhoni பார்த்தீங்கன்னா அப்துல் சமாத்தை வந்து டார்கெட் பண்ணி த்ரோ பண்ணியிருப்பார். ஸோ அப்துல் சமத் வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி பால் போய் ஸ்டம்பில் பட்டிருக்கும். ஸோ விக்கெட் கீப்பிங் எங்கே நிற்பார், அவர் வந்து பவுலர் எண்டில் இருக்க ஸ்டம்பை பார்த்து பாலை த்ரோ பண்ணியிருப்பார். அந்த பால் போய் ஸ்டம்பில் பட்டு அப்துல் சமத் வந்து அவுட் ஆயிருப்பார். ஸோ வந்து cricket இல் இந்த மாதிரி ஒரு ரன் அவுட்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப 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 ரேரு. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தல dhoni வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.